பரம கருணாமூர்த்தியான பகவானுடைய கிருஷ்ணாவதார வைபவத்துல பகவானோட சேர்ந்து பல தேவர்கள் வந்து பிறக்கிறார்கள். கிருஷ்ணாவதாரத்தினுடைய காரணமே பூமியில பாரம் ஜாஸ்தி ஆயிடுத்து என்று பூமி தேவியானவள் பிரம்மாவிடம் முறையிட்டாள் என்று சொல்லப்படுகிறது. பூமிர் திருப்த நிருபவ்யாஜ தைத்யானீக சதாயுதைஹி ஆக்ராந்தா பூரிபாரேன பிரம்மாணம் சரணம் யயௌ. பூமிக்கு பாரம் அப்படின்னு சொன்னா எப்படி வரும்? பூமிக்கு வெயிட் அப்படிங்கிறது எப்படி வரும்? பல மலைகள், பெரிய பெரிய கட்டடங்கள், இதெல்லாம் கட்டுறதுனால பூமிக்கு வெயிட் வருமா அப்படின்னு கேட்டா அப்படி வராது. கொஞ்சம் நாம சிந்தித்து பார்த்தோம்னா, பூமியில நாம ஒரு பெரிய கட்டடமே கட்டுறோம்னா அதுக்கு ஜல்லி, சிமெண்ட்டு, மணல் இதெல்லாம் உபயோகப்படுத்துறோம்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் எங்கேருந்து எடுக்கிறோம்? நாம பூமியிலேருந்து தான் எடுக்கிறோம். அப்ப ஒரு இடத்துல உள்ள வெயிட் எடுத்து இன்னொரு இடத்துல வைக்கிறோமே தவிர வெளி உலகத்திலேருந்து பூமிக்கு நாம வெயிட்டை கொண்டு வரல. அப்போ ஒரு மில்லிகிராம் கூட பூமியில வெயிட்டை ஒருத்தர் எக்ஸ்ட்ரா பண்ண முடியாது. வெளி உலகத்திலேருந்து தான் நாம கொண்டு வரோம். இந்த பூமியிலேயே இருக்கிற சாமான தானே உபயோகப்படுத்துறோம். அப்ப பூமிக்கு வெயிட் ஆயிடுத்து அப்படின்னு சொன்னா எப்படி? திருப்த நிருபவியாஜ தைத்தியானீக சதாயுதைகி, அதர்மிஷ்டர்களான ராஜாக்கள், ராஜாக்களே திருடர்களாயிட்டார்கள் அப்படிங்கிறது பாகவதம். கிருஷ்ணாவதார சமயத்துல ராஜாக்களே திருடர்களாயிட்டார்கள் அப்படின்னா என்ன சார்னா, கலி முத்த முத்த திருடனே ராஜாவாயிடுவான். கலியுகம் முத்தி போக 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 திருடனே ராஜாவாயிடுவான். அதுதான் ஜனங்களோட தலையில. ஆரம்ப காலத்துல ராஜாக்களே திருடர்களானார்கள். எதனால அப்படின்னு சொன்னா, இந்த தேவதைகளுக்கும் அசுரர்களுக்கும் எப்போதுமே ஒரு போட்டி இருக்கும். தேவாசுரா சையத்தாசன்னு வேதம் பல இடங்கள்ல சொல்லும்.
நல்லவர்கள் கெட்டவர்கள், இது ஒரு விளையாட்டு. பொதுவாகவே ஒரு சிருஷ்டியில இருமைங்கிறது சகஜமே. பகல்னா ராத்திரி, சுகம்னா துக்கம், மானம்னா அவமானம், லாபம்னா நஷ்டம், வெற்றினா தோல்வி, சூடுன்னா குளிர்ச்சி அப்படிங்கிற அந்த துவந்தம் வந்து எப்போதும் இருக்கதான் இருக்கும். இருந்தாதான் அந்த சிருஷ்டியானது கரெக்டா. பகல்னு ஒண்ணு எப்படி நீங்க சொல்ல முடியும்? இரவுன்னு ஒண்ணு இருந்தாதான் பகல்னு சொல்ல முடியும். சுகம்னு ஒண்ணு எப்ப சொல்ல முடியும் அப்படின்னா துக்கம்னு ஒண்ணு இருந்தாதான் சுகம்ங்கிறதையே நீங்க சொல்ல முடியும். அப்படி இல்லைன்னா எப்போதுமே, இப்ப உதாரணமே இந்த பூமியை தாண்டி வெளியில போயாச்சுன்னா அப்புறம் அங்க பகல் இரவுன்னு உண்டாங்க. ஸ்பேஸ்ல இப்ப போய் எத்தனையோ போய் விண்வெளியில வீரர்கள்லாம் தங்குறார்கள்னு சொல்றோம். இங்க பகலும் கிடையாது, ராத்திரியும் கிடையாது. ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதே தான் நாம ஒரு அளவீடு பண்ண முடியும். அது மாதிரி நல்லது கெட்டது கலந்ததுதான் சிருஷ்டிங்கிறது. அப்பதான் நமக்கு ஒரு வேகமும் வரும் வாழ்க்கையில. இப்போ உதாரணம் புரியுற மாதிரி சொல்லணும்னா, இனிப்பான பதார்த்தங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் உரப்பு சாப்பிட்டா இனிப்பு இன்னும் டேஸ்டா இருக்கும். இனிப்பான பதார்த்தங்களே சாப்பிட்டு இருந்தோம்னா திகட்டி போகும். அது மாதிரி வாழ்க்கையில ஒரு ஒரு எப்போ ஒரு ப்ராப்ளம் வருமோ, எப்போ ஒரு கஷ்டம் வருமோ அப்ப எழுந்திருக்கணும், எழுந்து உட்காரணும். பாரதியார் சொல்றாரோனோ, வீழ்வேன்னு நினைத்தாயோ அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லுவார். நான் என்ன வீழ்ந்துருவேன்னு நினைச்சையா, எழுந்து நிற்பேன். இந்த வேகம் இருக்கணும் வாழ்க்கையில எப்போதும். அப்ப அவமானங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் வந்தாதான் வரும். அது நல்லது கெட்டது அப்படிங்கிறதுல இருக்கு. அசுரர்கள் தேவர்கள். இப்ப நான் சொல்ல வர விஷயம் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படின்னு 4 இருக்கு. இந்த காலங்களை நாளாக பிரிக்கிறது நம்மளுடைய சாஸ்திரங்கள். ஒரு ஒரு 4 யுகம் சேர்ந்ததுக்கு சதுர்யுகம்னு பேர். ஒரு சதுர்யுகத்தோட வயசு 43,20,000 வருஷம். 43,20,000 வருஷம் ஒரு சதுர்யுகம். அது மாதிரி 1000 சதுர்யுகம் பிரம்மாவுக்கு ஒரு பகல். எழுதிண்டாச்சா? திருப்பி சொல்லட்டுமா? ஒரு சதுர்யுகம் அப்படிங்கிறது 43,20,000 வருஷம் நம்ம மனித கணக்குல.
தேவதைகள் கணக்குல தேவ வருஷம்னா 12,000 வருஷம். எப்படி அப்படின்னா, நமக்கு 365 நாள் ஒரு வருஷம்னு சொல்றோமோ, தேவதைகளுக்கு நமக்கு மனிதர்களுக்கு ஒரு வருஷம்ங்கிறது தேவதைகளுக்கு ஒரு நாள், தெய்வங்களுக்கு ஒரு நாள். அதைத்தான் தட்சிணாயனம் உத்தராயணம்னு பிரிக்கிறோம் நாம். தட்சிணாயனம்னா இரவு, உத்தராயணம் அப்படின்னா பகல். தெய்வங்களுக்கு அது ஒரு நாள். அது தேவதைகள், தெய்வம்னா தேவதைகள் வேற, தெய்வங்கள் வேற. அது கொஞ்சம் அப்புறமா டைம் வரத்தே விஸ்தாரமா சொல்றேன். இந்திரன், யமன், வருணன், குபேரன், அக்னி, இவர்களுக்கெல்லாம் தேவதைகள்னு பேர். தெய்வங்கள்னா சிவன், விஷ்ணு, பெருமாள், இதெல்லாம் தெய்வங்கள். இந்த சதுர்யுகம் 1000 சதுர்யுகம் பிரம்மாவுக்கு ஒரு பகல், 1000 சதுர்யுகம் பிரம்மாவுக்கு ஒரு இரவு. இந்த சதுர்யுகம் நாளா இருக்கு. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படின்னு நாளா இருக்கு. இந்த கிருதயுகத்துல தேவர்கள் சொர்க்கத்துல இருப்பார்கள், நரகர்கள் அசுரர்கள் பாதாளத்துல இருப்பார்கள். திரேதாயுகம் வரத்தே தேவர்கள் பூமியிலேயே ஒரு இடத்துல ஒரு நாட்டுல இருப்பார்கள், அசுரர்கள் ஒரு நாட்டுல இருப்பார்கள். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, தேவனா உள்ள ராமபிரான் அயோத்தியில இருந்தான், அசுரனா உள்ள ராவணன் லங்கையில இருந்தான். இது ஒரு ஸ்டேட், அது ஒரு ஸ்டேட். அடுத்தது துவாபர யுகம் வரத்தே தேவர்கள் கௌரவர்கள், அது பாண்டவர்கள், தர்மர், பீமன், அர்ஜுனன், நகுல சகதேவர்கள், கிருஷ்ண பரமாத்மா, இன்னும் பல பேர்கள், பீஷ்மர்கள், இவர்கள்லாம் இன்னைக்கு சொல்ல போற விதுரர், இவர்கள்லாம் தேவர்கள். அசுரர்கள் கௌரவர்கள், துரியோதனன், துஸ்வாசனன், சகுனி, ஜெயத்ரதன், இவர்கள்லாம் அசுரர்கள். இவர்கள் ரெண்டு பேரும் எங்க இருந்தார்கள்? ஒரே வீட்டில் இருக்கார்கள், ஒரே குடும்பத்துல சித்தப்பா பெரியப்பா பிள்ளையா பிறக்கிறார்கள். தேவர்கள் ஒரு பக்கம், அசுரர்கள் ஒரு பக்கம். இது மாதிரி பல ராஜாக்கள், அசுர ராஜாக்கள். கம்சன் அசுர ராஜா தான், சிசுபாலன் அசுரன் தான், தந்தவக்ரன் அசுரன் தான், ஜராசந்தன் அசுரன் தான். இன்னும் நிறைய அசுர ராஜாக்களை சொல்லலாம். இது துவாபர யுகம். கலியுகம் வரத்தே கிருதயுகத்துல வெவ்வேறு உலகத்துல இருந்தார்கள், திரேதாயுகத்துல வெவ்வேறு நாட்டுல இருந்தார்கள், துவாபர யுகத்துல வெவ்வேறு மனிதர்களாக இருந்தார்கள். கலியுகம் வரத்தே நம்ம ஒரே ஆள்கிட்டயே ரெண்டு பேரும் இருப்பான், தேவனும் இருப்பான், அசுரனும் இருப்பான். எப்படி சார் அப்படின்னா, ஒரு கியூல வரத்தே வயசானவர்கள் நடக்க முடியாதவர்கள் இருந்தார்கள்னா அவர்களை கையை பிடிச்சி அழிச்சுன்னு போய் நம்ம முன்னாடி விட்டோம்னா நாம தேவன். அந்த நடக்க முடியாதவர்களை தள்ளி விட்டுட்டு நாம முன்னாடி போனோம்னா அசுரன். இதுதான் வித்தியாசம். ஒருத்தருக்கு உபகாரம் பண்ணி பொறுமையோட நிதானத்தோட கருணையோட இருந்தா தேவன். தன்னை பத்தியே சுயநலமா நினைச்சா அசுரன். அசுரன்ங்கிறது ஒரு ஜாதி கிடையாது. அசுஷு அப்படின்னா புலன்கள், கண்ணு காது மூக்கு கை கால், இதுக்கெல்லாம் புலன்கள்னு பேர். இதை திருப்திப்படுத்தி வைக்கிறதுக்காக வெறி கொண்டு எவன் அலையறானோ அவனுக்கு அசுரன்னு பேர். அதுல பொதுவா கண்ணு பார்க்கணும்னு தோணும், காது கேட்கணும்னு தோணும், மூக்கு நுகரணும்னு தோணும், வாக்கு ருச்சிக்கணும்னு தோணும். உடனே மூளை வேலை செய்யணும், புத்தி வேலை செய்யணும். இதை பண்ணலாமா பண்ணக்கூடாது, இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற அந்த நிதானம் இல்லாம நடந்திருந்தா அவன் அசுரன். இதுதான் மகாபாரதம் நமக்கு காண்பிக்கிறது. அந்த அசுரர்களை அழிப்பதற்காக பூமி தேவி பிரார்த்திக்க அதற்காக பகவான் கிருஷ்ணாவதாரம் செய்தார். ஏன்னா ராஜ குடும்பத்துல வந்து அரச குடும்பங்கள்ல வந்து அசுரர்கள் பிறந்துட்டார்கள். ஏன்னா என்னைக்குமே அதிகாரம் மூலமா தான் அயோக்கியத்தனம் பண்ண முடியும். சாதாரண மனிதன் பண்ணினான்னா உடனே புடிச்சு உள்ள வச்சுடுவார்கள். அதிகாரத்துல உள்ளவர்கள் பண்ணினா கேள்வியே கிடையாது. நாம உண்மையில வந்தா அதுக்கு 1000 பதில் சொல்லி ஆகணும். அதிகாரத்துல உள்ளவர்கள் வரத்தே பேசாம சல்யூட் அடிச்சு அனுப்புவார். இந்த போலீஸ்காரரை பார்த்தேன்னா சல்யூட் அடிச்சு அனுப்புவார். சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணுதானே, அது எப்ப வரும்? அந்த அறிவு எப்ப வரும்? சட்டம்ங்கிறது ஜனாதிபதிக்கு ஒரு சட்டம், சாதாரண மனிதனுக்கு ஒரு சட்டமா இந்த நாட்டுல? அப்படி கிடையாது, எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். அவன் முதல் மனிதன் வேணா சொல்லலாமே தவிர சட்டம் எல்லாருக்கும் பொதுவானதுதான். அந்த சட்டத்தை மதிக்க தெரியணும். அப்பதான் நாம முழுமை அடைஞ்சோம்னு அர்த்தம். சட்டத்தை மதிக்காத பரியந்தம் அந்த நாடு நாகரீகத்துல முழுமை அடையாத நாடுதான்.
இங்க பல தேவர்கள் வந்து பிறக்கும் போது யமதர்மராஜனும் வரார். யமதர்மராஜன் எப்படி வர முடியும்? ஏன் அப்படின்னா சில டிபார்ட்மெண்ட்டுக்கு லீவு விட முடியாது. போலீஸ், ஆஸ்பத்திரி, தீயணைப்புத்துறை இவர்களுக்கெல்லாம் சண்டே உண்டா ஹாலிடே உண்டா விட முடியாது. ஏன்னா எப்ப வேணாலும் எமர்ஜென்சி வரும் அப்படிங்கிறத அவர்கள்லாம் எப்போதும் டியூட்டியில் இருக்கணும். அது மாதிரி 24/7 வேலை செய்கிற டிபார்ட்மெண்ட்டு யமலோகம். சண்டே அன்னைக்கு லீவு அப்படின்னா சண்டே அன்னைக்கு யாராவது செத்து போகாம இருப்பாளா? யமதர்மராஜனுக்கு Sunday leave, Christmas leave, new year leave அப்படின்லாம் உண்டா? அப்படி இருந்தால் யாராவது சாகாமன்னா இருக்கணும். அப்ப அவருக்கு லீவெல்லாம் கிடையாது. சரி, அப்புறம் அவர் எப்படி விட்டுட்டு வந்தார் அப்படின்னா அது ஒரு கதை. மாண்டவியர்னு ஒரு மகரிஷி, அவர் காட்டுல தவம் பண்ணிட்டு இருக்கார். அப்ப சில திருடர்கள் திருடிட்டு ஓடி வரார்கள். திருட்டு பொருள் எடுத்துட்டு பின்னாடி போலீஸ்காரர்கள் துரத்துறார்கள். இந்த திருடர்கள் வந்து இந்த மாண்டவியர் தவம் பண்றாரு, அந்த இடத்துல அவருடைய ஆசிரமம் இருக்கு, குடிசை இருக்கு, குடி, அதன் உள்ள போய் ஒளிஞ்சுன்றார்கள். பின்னாடி வந்த போலீஸ்காரர்கள் வாசல்ல உட்கார்ந்துட்டு தவம் பண்ற அந்த மாண்டவியரை கேட்கிறார், இந்த பக்கமா சில பேர் ஓடி வந்தார்களான்னு. உண்மையில அவர் கவனிக்கல, அவர் கண்ணை மூடின்னு தியானத்துல இருந்தார். இந்த திருடர்கள்லாம் உள்ள போய் ஒளிஞ்சிருந்தது அவருக்கு தெரியாது. போலீஸ்காரர்கள் வந்து எழுப்பினப்புறம்தான் அவர் என்னன்னு கேட்டார். இந்த பக்கமா சில பேர் ஓடி வந்தார்களா? இல்லையேப்பா, நான் பார்க்கலையே, தெரியாதே அப்படின்னு இவர் சொல்லிட்டு இருக்கிறதே அங்க உள்ள இருந்த திருடர்கள்ல ஒருத்தன் தும்மிட்டான். அங்க ஒண்ணு ஆசிரமம்னா புழுதி குப்பையெல்லாம் இருக்குதானே இருக்கு. தும்மின உடனே உள்ள ஆள் இருக்கார்கள்னு பார்த்தா எல்லாரையும் புடிச்சுட்டாரு. புடிச்சுட்டா இந்த மாண்டவியரையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணிட்டான். ஏன்னா நீ தான் உள்ள ஒளிச்சு வச்சுன்னு இல்லைன்னு சொல்லிட்ட அப்படின்னு. ராஜாட்ட தான் கேஸு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போகும். ஏன்னா அந்த காலங்கள்ல அரசன் தான் ஜட்ஜி, நீதிபதி.
சில காலங்கள்ல கவனிச்சா விசாரணை இல்லாம தண்டனை கொடுப்பார்கள். சில குற்றங்களுக்கு விசாரணை அவசியம் கிடையாது, விசாரிக்காமலேயே தண்டிக்கணும்னு இருக்கு. அந்த குற்றம் பண்ணினான்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ஏன் பண்ணினேன் இந்த குற்றம், நீ பண்ணினியா இல்லையாங்கிறது விஷயம் இல்லை, ஏன் இந்த குற்றம் பண்ணினேன்னு கேட்கக்கூடாது அப்படின்னு சில குற்றங்களை நம்மளுடைய சட்டங்கள் சொல்றது. எக்ஸ்பார்ட்டியா தீர்ப்பு, உடனே மரண தண்டனை அப்படின்னு. அந்த ராஜா காலத்துல இந்த திருட்டுக்கு மரண தண்டனை. ஒவ்வொரு நாட்டுல ஒவ்வொரு ராஜா காலத்துல சட்டங்கள் மாறுறதோன்னு. அப்படியா சார்? ஏன்னா குழந்தைகளுக்கு புரியறதுக்கு சொல்றேன். இந்த தமிழ்நாட்டுல குடிச்சா குற்றம்னு ஒரு காலத்துல இருந்தது. ஒரு 75-60 வருஷம் முன்னாடி குடிச்சா குற்றம். இதே பாண்டிச்சேரியில போய் குடிச்சா குற்றம் கிடையாது. இப்ப நீங்க தான் குடிச்சவங்க தான் இந்த நாட்டையே வாழ வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்ப குடிச்சது குற்றம் கிடையாதுன்னு ஆயிடுறதோன்னு. ஒவ்வொரு கவர்மெண்ட் வரத்தே சட்டங்களை மாற்றும், மாற்றலாமா மாற்றக்கூடாதாங்கிறதெல்லாம் வேற விஷயம். அது சரியா தப்பாங்கிறதெல்லாம் அந்த விசாரம் வேற. மாறுங்கிறதுக்காக சொல்ல வரேன். அதனால நம்ம பழைய சட்டங்களை வச்சிருந்து இன்னைக்கு வந்து அன்னைக்கு அப்படி பண்ணினார்களே, ஏதோ ஒரு ராஜா காலத்துல ஏதோ ஒரு தண்டனை கொடுத்தா ஏதோ ஒண்ணு எழுதினாங்கிறதுக்காக ஹிந்து மதமே அப்படிதானே நீங்க சொல்லக்கூடாது. இன்னைக்கே பாக்குறமே, ஒவ்வொரு காலத்துல ஒவ்வொரு சட்டமா இருக்கு. அது மாதிரி அந்த காலத்துல அவன் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பான். இஞ்ச நமக்கு முதல் நூல் அப்படிங்கிறது வேதம். இந்த வேதங்கள்ல ஏற்றத்தாழ்வுகளை பத்தியோ தீண்டாமைய பத்தியோ பெண் அடிமைய பத்தியோ ஏதாவது ஒரு வார்த்தை இருந்து யாராவது எடுத்து கொடுத்துட்டா என்ன சொன்னாலும் நாங்கெல்லாம் கேட்கிறோம். அப்படி ஒரு வார்த்தை கிடையவே கிடையாது. தீண்டாமைங்கிற வார்த்தையும் கிடையாது, ஏற்றத்தாழ்வுகள்ங்கிறதும் கிடையாது, பெண் அடிமை அப்படிங்கிறதும் கிடையாது. ஜாதி உண்டான்னா உண்டு. ஜாதியை பத்தி சொல்லும் போது பகவான் வந்து பிறப்புனால சொல்லல. சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குண கர்ம விபாகசஹா அப்படிங்கிறார் பகவத்கீதையில. வேதத்துல சொல்லும் போதே பிராமணோஸ்ய முகமாசீத், இதைத்தான் எல்லாரும் பேசுவான். திரும்ப திரும்ப எங்க போனாலும் இதை ஒன்னையே தான் சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லுவானோ. அது மாதிரி இந்த ஒரு வார்த்தையை தான் நாஸ்திகவாதிகள் எல்லாரும் சொல்ற வார்த்தை. வேதத்துல இந்த இடத்துல அப்படி இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்னு நான் சொன்னாதான் உங்களுக்கு புரியும். பிராமணோஸ்ய முகமாசி பாகூராஜன்ய கிருதா ஊரு ததஸ்ய யத்வைஷ்யः பத்யாகும் சூத்ரோ அஜாயதா அப்படின்னு இருக்கு. முகத்திலேருந்து பிராமணனும், தோல்லேருந்து க்ஷத்ரியனும், தொடையிலேருந்து வைசியனும், கால்லேருந்து சூத்ரனும் அப்படின்னு இருக்கு. இங்க சுபாவத்தை சொல்றது, சுபாவத்தை சொல்றதே தவிர பிறப்ப சொல்லல. இதே வேதம் இன்னொரு இடத்துல பிராமணேஷு ருச்சகும் ராஜசுனஸ்கிருதி ருச்சம் விஸ்யேஷு சூத்ரேஷு மயிதேஹி ருச்சாருஜம். இந்த பிராமண கஷத்திரிய வைசிய சதுர்த்தர்கள்ங்கிற 4 பேரும் அண்ணன் தம்பிகள்ங்கிறது. நாங்க எல்லாரும் நன்னா இருக்கணும்னு வேண்டது. அதை யாராவது எடுத்து பேசணுமா? பேசுறது இல்லை. இதுவும் இங்க என்னன்னு சொல்றேன், இங்க நாஸ்திகவாதிகளுக்கு நான் பதில் சொல்லல, ஆன்மீகவாதிகளுக்கு குழப்பம் தீருவதற்காக சொல்றேன். பிராமணோசி முகமாசின்னா பிராமணனோட தொழில் முகம் வழியா செய்யறது. இப்ப நான் பேசுறேன், இதான் என் தொழில். கார்த்தால மந்திரம் சொல்றேன், வாயால தானே சொல்றேன், முழுக்க முழுக்க வாக்கு தானே என்னோட தொழில். மந்திரங்கள்லாம் சொல்லி உபதேசங்கள்லாம் பண்றது அப்படிங்கிறதுனால முகத்தினால தொழில் பண்றவர்களுக்கு பிராமணர்கள்னு பேர், தோளால தொழில் பண்றவர்களுக்கு சத்திரியர்கள்னு பேர். யுத்தத்துல படை வீரர்கள்லாம் இருக்கார்களோ, தொடையால தொழில் பண்றவர்கள்லாம் கடையிலெல்லாம் வியாபாரம் பண்றது கார்த்தால 7 மணிக்கு கடையை திறந்தா ராத்திரி 9 மணி வரைக்கும் உட்கார்ந்துட்டே இருக்கணும். அந்த பலம் இல்லைன்னா உட்கார முடியாது. இன்னைக்கே இந்த பசங்கள்லாம் ஐடில எல்லாம் உட்காந்துருக்க பசங்களுக்கெல்லாம் 30 வயசுல முதுகுவலி வந்துடுது. ஒரு காலத்துல எல்லாம் 10 மணிக்கு வேலைக்கு போய் 5 மணிக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்ப அப்படி எல்லாம் கிடையாது. 24 மணி நேரமும் அவன் ஆபீஸ்ல சேர்ல உட்காந்துருக்கணும்னா முதுகுவலி வர்றது. இதே வியாபாரிகளை கவனிச்சா உட்கார்ந்துட்டே இருக்கணும் அவர்கள். அதனால அதுல பலம் இருக்கணும். சூத்திரர்கள் அப்படின்னு சொன்னா காலில் பலம் உள்ளவர்கள்னு அர்த்தம். விவசாயம் பண்ணணும். விவசாயம் பண்றது நீங்க நடக்கிற மாதிரியா? ஒரு மழை பெஞ்சா 4 நாள் கூட நமக்கு சேத்துல நடக்க முடியல. வருஷம் 365 நாளும் வயல்ல இறங்கி வேலை செய்தார்கள் அப்படின்னு சொன்னா அவர்கள் அல்லவோ முதல் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார்.
அப்படின்னு வள்ளுவர் சொல்லலையா? அதுதான் உயர்ந்த தொழில் அப்படின்னு. இங்க பிரிச்சு காண்பிக்கப்பட்டதே தவிர ஏற்றத்தாழ்வுகள் சொல்லப்படல. இது எல்லாருமே மனசுல வாங்கிக்கணும். ஒரு கால் காலுடைய அம்சம்னா கால்ல இருந்து வந்தவன் மட்டமா அப்படி இல்லை, காலை வச்சுன்னு வேலை செய்கிறவர்கள்னு அர்த்தம். நீங்க அப்படி எடுத்திருந்தாலே தெய்வங்களுக்கு நாம எங்க வணங்குறோம், எந்த இடத்துல வணங்குறோம்? காலில் தானே வணங்குறோம். பூ எடுத்து எங்க போடுறோம் நாம? காலில் தானே போடுறோம் நாம. பாத சேவை தானே பண்றோம் நாம. அதனால இதை வந்து வேணும்னு ஜனங்களுக்குள்ள வேற்றுமையை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக பண்ற பொய் பிரச்சாரம் அது. இப்ப விஷயத்துக்கு வருவோம். இந்த குற்றங்கள் கடுமையா இருந்திருக்கும் சில காலத்துல. திருட்டு குற்றத்துக்கு மரண தண்டனை அப்படிங்கிறது அந்த ராஜா காலத்துல இருந்ததுனால இவர்கள் எல்லாரையும் மரண தண்டனை பண்ண சொல்லிட்டா. மரண தண்டனை எப்படி கொடுப்பார்கள் அப்படின்னா, ஒரு பெரிய மரம் இருக்கும், அந்த மரத்துல தூக்கி நிறுத்தி மார்புல ஒரு ஆணி அடிச்சிருவார். மார்புல ஒரு ஆணி அடிச்சிருவார். இதெல்லாமே நம்ம சாஸ்திரத்துல உள்ளதுதான். பின்னாடிதான் சிலுவேன்னு சொல்றார்கள் பத்தியில. இதெல்லாம் இந்த புராணங்கள்ல இருக்கு. ஞான சம்பந்தர் சரித்திரத்துல கூட கழுமரம் ஏற்றினான் பாண்டியராஜா அப்படின்னு இருக்கு. இது மாதிரிலாம் சில தண்டனைகள்லாம் அந்த காலத்துல உண்டு. அது மாதிரி எல்லாரையும் ஏற்றிட்டார்கள். இந்த மாண்டவியங்கிற மகரிஷியையும் வச்சு அடிச்சுட்டார்கள். மற்றவர்கள்லாம் 2-3 மணி நேரத்துல இறந்து போயிட்டார்கள். இந்த மாண்டவியங்கிற மகரிஷி இறக்கவே இல்லை. மார்புல ஆணிய வச்சு அடிச்சு 5 நாள் ஆச்சு உயிரோட இருக்கார். ராஜா அந்த பக்கமா வந்தான். ஒரு நாளைக்கு வேட்டையாடுறதே இவர் உயிரோட இருக்கிறத பார்த்துட்டு பிரமிச்சு போயிட்டார். அப்புறம் அவரை எடுத்தா அவர் முனிவர்னு தெரிஞ்சுது, யோகின்னு தெரிஞ்சுது, சித்தர்னு தெரிஞ்சுது, தவறுதல் பண்ணாதவர்னு தெரிஞ்சுது. உடனே அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருந்தான். அவர் அந்த ஆணியை புடுங்கினா புடுங்க முடியல, அதுக்குள்ள ஆணி புறையோடி போயிடுது. அதனால அந்த மரத்திலேருந்து ஆணியை அறுத்து இவரை இழுக்க மார்பிலேயே அந்த ஆணி தங்கினத்தினால அவருக்கு ஆணி மாண்டவியர்னு பேர். ஒரிஜினல் பெயர் அவருக்கு மாண்டவியர்னு தான் பெயர். அந்த மார்பிலேயே ஆணி தங்கினத்தினால ஆணி மாண்டவியர்னு பேரு. இப்போ ஒரு கொஸ்டின், ஆணி அப்படின்னா எல்லாருக்கும் தெரியுமோனோ? அது எந்த மொழி சொல்லுவது?
டீச்சரை பார்க்கறியே, எந்த மொழி சொல்லு ஆணி அப்படிங்கிற வார்த்தை சம்ஸ்கிருதம். தமிழ்ல யாராவது இன்னும் ஒரு 3 நாள் கதை இருக்கு, இதுக்கு என்ன தமிழ்ல சொல்லுன்னு யாராவது வந்து சொல்லுங்க, பிரம்மண ஆணி ஸ்தா அப்படிங்கிறது. எதுக்கு சொல்றேன்னா, எல்லாம் வந்து எதெல்லாம் கவனிக்கணுமோ அதெல்லாம் கவனிக்காம பொய் பிரச்சாரங்களை பண்ணி தமிழை வளர்க்குறேன்னு தமிழை நாசம் பண்ற மாதிரிலாம் பண்ணக்கூடாது. உண்மையான தமிழுங்கிறது ஆன்மீகத்தினாலதான் வளரும். அதுவும் உலகத்துல எந்த நாட்டுல எந்த மொழிக்கு எந்த விஷயத்துக்கு கண்டென்ட் தேவையா இருந்தாலும் அது சம்ஸ்கிருதத்துல தான் இருக்கு. அதான் இந்த விஷயமே. ஏன் அதுல இருக்குன்னா, அப்பதான் அதை மாற்ற முடியாது. நீங்க மற்ற மொழிகள்ல வைக்கிறதே அதை திரிச்சு விட்டுருவார்கள். சம்ஸ்கிருதத்துல எப்படின்னா சம்யக்கு கிருத்தம்னு பேர். அந்த சொல்லு அந்த வார்த்தைகள் இருக்கு, அதுல கொண்டு நீங்க இன்னொரு எழுத்த கூட சேர்க்க முடியாது, அதை அக்செப்ட் பண்ணிக்காது. அது மாதிரி ஒரு அமைப்பு, அந்த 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 லாங்குவேஜோட அமைப்பே அது மாதிரி. அதனாலதான் ஃபியூச்சர்ல இருந்து 20 வருஷம் கழிச்சு ஹார்ட் டிஸ்க் இந்த ப்ரோக்ராம் எழுதுறதெல்லாம் சம்ஸ்கிருதத்துல தான் வரும். கம்பல்சரியா நீங்க சம்ஸ்கிருதம் கத்துக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்ப ப்ரோக்ராம் எழுதுறதே கன்ஃபியூஷன் வருது. இதுக்கு எது வழி அப்படின்னா சம்ஸ்கிருதம் தான். அகம் கிரகம் பிரதி கச்சாமி அப்படின்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். கிரகம் பிரதி அகம் கச்சாமின்னாலும் அகம் கிரகம் பிரதி கச்சாமி அப்படின்னாலும் கச்சாமி அகம் கிரகம் பிரதின்னாலும் எப்படி வார்த்தையை பெரட்டி போட்டாலும் அர்த்தம் ஒண்ணுதான். இந்த வார்த்தையை மாத்தினத்தினால சொல்லு மாறிடாது, பொருள் மாறாது. இதுக்கு மேல வார்த்தையை மாற்றவும் முடியாது. இன்னும் சில ரொம்ப உயர்ந்த விஷயங்கள்லாம் இருக்கு. அதனால இது நீங்க வேணா பொய் பிரச்சாரம் பண்ணலாமே தவிர, வெளிநாட்டுல எல்லாம் ஜெர்மன் முதலிய இடங்கள்ல எல்லாம் இந்த சம்ஸ்கிருத ரிசர்ச்சுக்காகவே கவர்மெண்ட் ஏகப்பட்ட ஃபண்டு ஒதுக்கி மேக்ஸ் முல்லர் பவன் இருக்கு ஜெர்மன்ல. மேக்ஸ் முல்லர் பவன் முழுக்க முழுக்க சான்ஸ்கிரிட் ரிசர்ச் தாங்க. அதுவும் நம்ம ஊர்ல இருந்து கொண்டு போன புக்கு, நெட்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும். அதனால குழந்தைகள்லாம் புரிஞ்சுக்கணும். தேவையில்லாத இந்த துவேஷத்தை வளர்த்துண்டு நாம அறிவை வளர்த்துக்கிறதுக்கு தடையா இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு மனிதன் எதனால உயர்ந்தவன் ஆகிறான் அப்படின்னா பிறப்புனாலேயோ தொழிலாலேயோ இல்லை, அறிவாலதான். அறிவாலதான் உயர்ந்தவனாகிறான். அறிவே தான் உயரும். அந்த அறிவை உயர்த்தி கொள்வதற்கு தான் இந்த மனித பிறவி அப்படிங்கிறது. அறிவால எவன் உயர்ந்தவனோ அவனை தான் இந்த உலகம் கொண்டாடும். அவனை ஏதாவது ஜாதி பார்க்கிறதா, மதம் பார்க்கிறதா? இல்லையே.
அறிவால எவன் உயர்ந்தவனோ அவனை கொண்டாடு. இன்னைக்கு சில பேர்கள் சொல்றார்கள், இந்த தேசத்துல பாகுபாடு உண்டு, மதத்வேஷம் உண்டுன்னு. இந்த தேசம் மாதிரி உலகம் முழுக்க நீங்க தேடினாலும் இன்னொரு தேசத்தை பார்த்துட முடியாது. இந்த நம்ம அப்துல் கலாமை கொண்டு போய் ஜனாதிபதியா வச்சோம். அவரை மதம் பார்த்தா நாம கொண்டாடினோம். இல்லை யாராவது இன்னி பரிந்தும் மதம் பார்த்து அவர்கிட்ட பழகிறோம் நினைச்சு பார்த்திருக்கோம். அப்துல் கலாம்னு ஒன்னவே இப்படி தோணும். ஏன்னா அவ்வளோ பெரிய உயர்ந்த அறிவாளி, அவ்வளோ நல்லவன். இந்த நல்லவர்கள் யாரோ, யார் அறிவாளியோ அவன்தான் உயர்ந்தவனே தவிர ஜாதி மதங்கள்லாம் கிடையாது. இதை நம்மளுடைய வாழ்க்கையில 1500 வருஷம் முன்னாடியே கோவில்கள்ல காமிச்சிருக்கார்கள். எப்படின்னா, சிவன் கோவில்ல போனா நாயன்மார்கள்னு இருப்பார்கள், பெருமாள் கோவில்ல போனா ஆழ்வார்கள்னு இருப்பார்கள். இந்த நாயன்மார்கள் மொத்தம் 63 பேர். அந்த நாயன்மார்களை பத்தி சொல்லும் போது இவர் வந்து சண்டேச நாயனார், இவர் வந்து நந்தனார், இவர் காரைக்கால் அம்மையார், இவர் ஞானசம்பந்தர், இவர் நாவுக்கரசர், இவர் சோமாசிமாற நாயனார், இவர் சுந்தரமூர்த்தி மாற நாயனார், இவர் அமர்நீதி நாயனார் அப்படின்னு சொல்றமா? இவர் பிராமணர், இவர் சத்திரியர், இவர் கொயவனார், இவர் சக்கிலியர் அப்படின்னு சொல்றமா? கோவில்ல, பெருமாள் கோவில்ல பார்த்தா எத்தனை 12 ஆழ்வார்கள் இருக்கார்கள். சிவன் கோவில்ல பார்த்தா 63 நாயன்மார்கள் இருக்கார்கள். கவர்மெண்ட் கெஜெட்ல எத்தனை ஜாதி இருக்கோ அதை விட கூட இருக்கும் எடுத்து பார்த்தா. இன்னைக்கு இன்னி வரையில் யாராவது ஒருத்தர் அந்த நாயன்மார்களையோ ஆழ்வார்களையோ ஜாதியை பத்தி சொல்லி சொல்றமா நம்ம? ஒன்று. ரெண்டாவது, பிராமணனை உயர்வுன்னு சொல்லி நம்மளெல்லாம் ஏமாத்தினான்னு சொல்றார்களே, 1500 வருஷமா இந்த நாயன்மார்களை கோவில்ல வச்சு சிவபெருமானுக்கு சமானமா, பெருமாள் கோவில்ல வச்சு விஷ்ணுவுக்கு சமானமா பூஜை பண்றவர்கள் பிராமணர்களா மற்றவர்களா? நாயன்மார்களுக்கு பூஜை பண்றோமே நாம், ஜாதி பார்த்தா பூஜை பண்றோம். அறிவால், தியாகத்தால், அன்பால் உயர்ந்தவர்கள் அவர். நம்ம மதம் அடிப்படை அதுதான்.